வணக்கம். செங்கத்தில் விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தில் அதிகாரிகள் முறையாக பங்கேற்கவில்லை என கூறி திருவண்ணாமலை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் உள்ள ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மைய அலுவலகத்தில் மாதந்தோறும் நடைபெறும் விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தில் அதிகாரிகள் முறையாக வந்து கலந்து கொள்ளவில்லை எனவும் விவசாயிகள் அளிக்கும் புகாரின் அடிப்படை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் கூறி விவசாயிகள் ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையத்தில் மாதந்தோறும் முதல் செவ்வாய்க்கிழமை விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் நடைபெறுவது வழக்கம். இந்த விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தில் கடந்த ஒன்பது மாதங்களாக துறை சார்ந்த அதிகாரிகள் முறையாக பங்கேற்கவில்லை எனவும் குறிப்பாக விவசாயிகள் தங்கள் குறைகளை மனுக்களாக அளித்ததால் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுப்பதில்லை என கூறி தமிழ்நாடு விவசாய சங்கத்தார் இருபதுக்கும் மேற்பட்டோர் திருவண்ணாமலை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த செங்கம் போலீசார் விவசாய சங்கத்தாரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். சுமார் அரை மணி நேரமாக நடைபெற்ற சாலை மறியலால் திருவண்ணாமலை பெங்களூரு சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
கர்ப்பிணி பெண்களை விட்டுருக்கோம், ஆம்புலன்ஸை விட்டுருக்கோம், அமரர் ஊர்தி விட்டுருக்கோம்.